உலக தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான இந்த வீடியோவில் வரக்கூடிய தமிழ் புத்தாண்டு அன்று தப்பி தவறி கூட இந்த பொருட்களை வீட்டிற்கு வாங்கி வந்து விடாதீர்கள். அது என்ன பொருட்கள் அப்படின்றத பற்றியும் இந்த நாளில் என்னென்ன விஷயங்கள் நம்ம செய்தோம் அப்படின்னா வருடம் முழுவதுமே நல்ல செல்வ செழிப்போடு வாழலாம் அப்படின்றத பற்றியும் பார்க்கலாம்.
வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.
இந்த வருடத்துடைய முதல் நாள் தமிழ் மாதம் அப்படின்னு சொல்லும்போது நமக்கு வந்து இந்த சித்திரை முதல் நாள். ஸோ இந்த சித்திரை முதல் நாள் அன்னைக்கு நம்ம செய்யக்கூடிய சில விஷயங்கள் நமக்கு மென்மேலும் ஒரு வளர்ச்சியை வந்து கண்டிப்பாக கொடுக்கும். நம்ம வந்து பூஜை செய்கிறோம், புனஸ்காரங்கள் வீட்டில் செய்கிறோம், வழிபாடுகள் செய்கிறோம். அதையும் தாண்டி நம்ம செய்யக்கூடிய முக்கியமான இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தானங்கள். ஸோ இந்த நாளில் நீங்கள் செய்யக்கூடிய தானங்கள் மேலும் மேலும் உங்கள் வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை வந்து கண்டிப்பாக கொடுக்கும் அப்படின்றதுல எந்த விதமான இதுவுமே கிடையாதுங்க. தமிழ் புத்தாண்டு அன்னைக்கு கண்டிப்பாக நம்ம வந்து அறுசுவை உணவுகள் வந்து படைக்கிறது அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த நாளில் இனிப்பு, கசப்பு, உப்பு, காரம், துவர்ப்பு, புளிப்பு இந்த 6 சுவைகளும் இருக்கணும். நம்ம பொதுவாக நல்ல காரியங்களுக்கு கசப்பு வந்து வைக்க மாட்டோம். ஆனால் இந்த தமிழ் புத்தாண்டில் எதுக்கு வைக்கிறோம் அப்படின்னா நம்மளுடைய வாழ்க்கை அப்படின்றது சந்தோஷமும் துக்கமும் எல்லாமே கலந்த ஒன்றாகத்தான் இருக்கும் அப்படின்றத வந்து நம்ம உணர்த்துறதுக்காகத்தான் இந்த மாதிரி வந்து செய்கிறது. ஸோ அதோடு பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் தானங்களாக அந்த குடை தானம், விசிறி தானம், நீர்மோர் கொடுக்கறது, மோர் வந்து கொடுக்கறது. நம்ம அது வெப்பம் வந்து அதிகமாக இருக்கிறனால நம்ம தாகத்தை தணிக்கக்கூடிய விஷயங்கள் இதெல்லாமே நீங்கள் வந்து கொடுக்கலாம். இதன் மூலமாக நம்மளுடைய கர்மாக்கள் வந்து நீங்கும். அதே மாதிரி வீட்டு வாசல்ல நம்ம சின்ன சின்ன கப்பில் தண்ணி வைக்கிறது மூலமாக வரக்கூடிய பறவைகள் வந்து அதை குடிச்சிட்டு தன்னுடைய தாகத்தை தீர்த்துட்டு நம்மளை வந்து வாழ்த்திட்டு போதும். அது வந்து மிகப்பெரிய புண்ணியத்தை நமக்கு வந்து கண்டிப்பாக கொடுக்கும். இளநீர், நுங்கு, தர்பூசணி இந்த மாதிரியான பழங்கள் கூட நீங்கள் வந்து தானமாக கொடுக்கலாம். அதுவும் ரொம்ப ரொம்ப நல்லது. நம்ம பொதுவாக இந்த தங்கம் வாங்கணும், வெள்ளி வாங்கணும் அப்படின்னா அட்சய திருதிக்கு தான் வாங்கிட்டு வருவோம். ஆனால் அட்சய திருதி மாதிரி தான் இந்த தமிழ் புத்தாண்டுமே நமக்கு மேலும் மேலும் செல்வத்தை பெருக்கும். அதனால உங்களால் முடிஞ்சது அப்படின்னா தங்கம், வெள்ளி இதெல்லாமே பார்த்து நீங்கள் வாங்கலாம். அப்படி வாங்கும்போது சுக்கிரஹோரை நேரமாக பார்த்து வாங்குனீங்க அப்படின்னா மேலும் மேலும் உங்களுக்கு நல்ல பண வரவு இருக்கும். சரி, இப்போ என்ன பொருள் வாங்கணும், என்ன பொருள் வாங்கக்கூடாது அப்படின்றதெல்லாம் பார்க்கலாம். வீட்டுக்கு அன்னைக்கு மங்கள பொருட்களாக இருக்கக்கூடிய மஞ்சள், குங்குமம், வெற்றிலை, பாக்கு, பழம், மகாலட்சுமியுடைய அம்சம் பொருந்திய கல் உப்பு இதெல்லாமே வாங்கும்போது வீட்டில் நல்ல லட்சுமி கடாட்சம் உங்களுக்கு வந்து பெருகும். அதே மாதிரி பச்சை கற்பூரம், கிராம்பு, சோம்பு இந்த மாதிரி ஏலக்காய் இந்த மாதிரி வாசனையாக இருக்கக்கூடிய இதெல்லாமே அந்த நாளில் வீட்டுக்கு வாங்கிட்டு வர்றது அப்படின்றது மேலும் நல்ல சிறப்பான பலனை கொடுக்கும். முக்கியமாக இந்த நாளில் நீங்கள் வாங்கிட்டு வரக்கூடாத பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா எண்ணெய் வகைகள். அது நல்லெண்ணெயாக இருக்கட்டும், கடலெண்ணெயாக இருக்கட்டும், இல்லை வேறு எண்ணெய்களாக இருக்கட்டும், தேங்காய் எண்ணெய், இந்த மாதிரி எந்த எண்ணெயாக இருந்தாலும் இந்த வருடத்துடைய அந்த முதல் தமிழ் புத்தாண்டு அன்னைக்கு வாங்க வேண்டாம். அதே மாதிரி கருப்பு நிற துணிகள், நீங்கள் தமிழ் புத்தாண்டு அன்னைக்கு புது ட்ரெஸ்லாம் போடுவீங்க இல்லையா, அப்படி வாங்கும்போது கருப்பு நிற உடைகள் வாங்க வேண்டாம். அப்புறம் இரும்பு சம்மந்தப்பட்ட பொருட்கள், அப்புறம் வந்து இந்த செருப்பு நீங்கள் வந்து தானமாக கொடுக்கலாமே தவிர அதை வந்து நீங்கள் இது வீட்டுக்கு வாங்கிட்டு வந்து நீங்கள் பயன்படுத்தக்கூடாது. அதே மாதிரி சீகக்காய் இதெல்லாமே வாங்கக்கூடாது. அப்புறம் மற்றவங்கள்ட்ட போய் அந்த நல்ல நாளில் போய் நீங்கள் கடன் வாங்குறத முற்றிலுமாக தவிர்த்துக்கணும். அதே மாதிரி நகைகளை கொண்டு போய் அந்த நாளை அடமானம் வைக்கிறதையும் தவிர்த்துக்கணும். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குது அப்படின்னா மறக்காமல் உங்கள் நண்பர்கள் கூட பகிர்ந்துக்கோங்க. மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு என்னோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நன்றி.